இன்று தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா பேய்க்கரும்பன்கோட்டை ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய அம்மா திருமதி ஆர். அஞ்சலி தேவி அவர்களின் கணவரும் மகன்கள் திரு ஆர். மணிவண்ணன், திரு ஆர். பார்த்திபன் அவர்களின் தந்தையுமான தெய்வத்திரு ஆ. ராஜதுரை சேனைக்கொண்டார் அப்பா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் 3 வேளை உணவு மற்றும் ஃபேன் வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். அவர்கள் குடும்பத்தார் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நினைவில் வாழும் மனைவி திருமதி ஆர். அஞ்சலி தேவி, மகன்கள் திரு ஆர். மணிவண்ணன், திரு ஆர். பார்த்திபன் மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு நல்லா வயிறார கொடுத்தாங்க. சாப்பிட்டோம். சாப்பிட்டோமா பேன் போட்டு விட்டுருக்குறாங்க. எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து பேன் போட்டு விட்டாங்க. அவங்க நல்லா சுகமாக இருக்கணும். அப்பா நல்லபடியாக இருக்கணும். அவங்களுக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க அம்மா அத்தாமன் எல்லாம் புள்ளுவா எல்லாம் நல்லா சுகமாக இருக்கணும். ஆண்டவரே சுகமாக இருக்கணும்.
ராஜதுரை அவர்கள் நினைவு அஞ்சலிக்காக எங்களுக்கு உணவு கொடுத்தமைக்கும் ஃபேன் கொடுத்தமைக்கும் மிக்க நன்றி. அவங்க குடும்பத்தாரும் நீண்ட ஆயுளோட தீர்க்க ஆயுசோட எல்லோரும் நல்லா இருக்கணும்.
சோனைக்கொண்டார் அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று உணவு தருகிறார்கள். அவர்கள் உணவு கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
நன்றி, நன்றி.
கொடுத்ததுக்கும் சாப்பாடு கொடுத்ததுக்கும் நன்றி. நல்லா இருக்கணும்.
12/9/2025 அன்று தெய்வத்திரு ராஜதுரை ஐயா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு 8/9/2025 இன்று நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.